நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு டவுட், இது நம்ம சேனலான்னு. இதுவும் நம்ம சேனல் தான். ஓகேவா MG Squad? ஆ, இப்போ வீடியோ பாருங்க. ஹலோ எவ்ரிவான், நான் Madan Gowri and hello my dear M G squad. இன்னைக்கு இந்த மாதிரி நான் ட்ராவல் பண்ணிருப்பேன், ஒரு ப்ராப்பரான ஒரு ஸ்டுடியோ செட்டப்ல இருந்து நான் வீடியோ போட மாட்டேன்னு சொல்லி நான் எதிர்பார்க்கல. பட் நேற்றுக்கே இது தெரிஞ்சிருந்துச்சுன்னா நான் இன்னைக்கு வந்து பெட்டராக ப்ரிப்பேர் ஆயிருப்பேன். நம்மளுக்கு இந்த ஜோசியம் ஜாதகத்துலலாம் நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, யாராவது ப்ரெடிக்ஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொன்னாங்கன்னா கியூரியாசிட்டி இருக்கும், அப்படி என்னதான் சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி வருஷ வருஷம் நம்ம சேனல்ல நம்ம பார்க்கக்கூடியது ரெண்டு பேர். ஒன்று பாபா வாங்கா, ரெண்டாவது நாஸ்ட்ரடாமஸ். பாபா வாங்கா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இவங்க நைன்டீன் லெவன் வந்து கிட்டத்தட்ட நூறு வருஷத்துக்கு முன்னாடி பிறந்த பாபா வாங்கா அப்படிங்கிறவங்க நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அவங்க சொன்னது நடக்கும்னு நம்புறாங்க. அவங்க உலகத்துல இதுக்கு முன்னாடி ப்ரெடிக்ட் பண்ண விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வேர்ல்டு வார் டூ அவங்க ப்ரெடிக்ட் பண்ணி அதே மாதிரி தான் நடந்துச்சுன்னு நம்புறாங்க. நம்ம ஊர்ல சுனாமி வந்துச்சுல, அதையும் அவங்க ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்கன்னு. அமெரிக்கால வந்து ஒரு பிளாக் பிரசிடென்ட் வருவாங்க அப்படிங்கறத அமெரிக்கன்ஸே நினைச்சிருக்க மாட்டாங்க. பட் பாபா வாங்கா வந்து ஒபாமா வருவாருங்கிறத நைன்டீன் நைன்டீன் ஃபோர்லேயே இவங்க இறந்து போயிடுறாங்க. அப்போ அதுக்கும் முன்னாடியே அவங்க ப்ரெடிக்ட் பண்ணி வச்சிருக்காங்கன்னு நம்பப்படுது. கேன்சருக்கு மருந்து கண்டுபிடிப்பாங்கிற ஒரு விஷயத்த நானே கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வீடியோல போன வருஷமா அதுக்கு முந்தின வருஷமா பேசின ஞாபகம் இருக்குது. நான் கண்டிப்பா நினைக்கல கேன்சருக்கு எப்படி மருந்தெல்லாம் கண்டுபிடிப்பாங்கன்னு நான் யோசிச்சேன். பாபா அவங்களோட ப்ரெடிக்ஷன்ல இருந்துச்சு. பட் இப்போ ரஷ்யாவில் வந்து கேன்சருக்கு மருந்து கண்டுபிடிச்சிட்டாங்க நியூஸ் நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இந்த மாதிரி பாபா வாங்கா சொன்ன நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களை சுற்றி இருக்கிறவங்க நம்புறாங்க. இன்னைக்கு வீடியோவில் அஃப்கோர்ஸ் உங்களுக்கு டைட்டில் பார்த்தாலே ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும், பாபா வாங்கா யாரு அப்படிங்கிற ஒரு சின்ன பேக்ட்ராப் பார்த்துட்டு அவங்க two thousand twenty five and beyond, ஓகேவா, இனிமே வரக்கூடிய வருஷங்கள்ல and mostly two thousand twenty ஃபைவ்ல என்னென்ன நடக்கும்னு இவங்க சொல்றாங்கிறத தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ பத்து விஷயங்கள் அவங்க என்னென்ன எதிர்பார்க்குறாங்க நடக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க போறோம். பட் அதை பற்றியும் உங்ககிட்ட சொல்றதுக்கு முன்னாடி பாபா வாங்கா பற்றி ஒரு சின்ன பேக்ட்ராப். இவங்க வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தேர்ட் அக்டோபர் நைன்டீன் லெவன் பிறக்கிறாங்க. ஓகேவா, பிறந்து அவங்களுக்கு ஒரு பன்னெண்டு வயசு இருக்கிறப்போ அவங்க பிறந்த ஒரு கொஞ்சம் வருஷத்துலேயே அவங்க அம்மா வந்து பிரசவ வலியில இறந்து போயிடுறாங்க. அடுத்த ஒரு குழந்தை பிரசவம் ஆகுறப்போ அவங்க இறந்து போயிடுறாங்க. இவங்க பிறக்கிறப்பமே வந்து ப்ரீமெச்சூர் பேபி வேற பாபா வாங்க. ஸோ அவங்க பிறக்கிறப்பமே வந்து சுற்றி இருக்கிற நிறைய பேர் இந்த பொண்ணு வந்து அபசகுனத்தை கொண்டு வந்துருவா அப்படின்லாம் பேசியிருக்காங்க. வந்து கொஞ்ச நாள் அந்த காலகட்டத்தில், ஸோ அவங்களுக்கு சயின்ஸ்லாம் தெரியாது, ப்ரீமெச்சூர்னா என்னன்னா அவங்களுக்கு புரியலை. கொஞ்ச காலகட்டத்தில் அவங்க அம்மாவும் இறந்து போனது ரொம்ப துரதிருஷ்டமா போயிடுது. அவங்களுக்கு வந்து நிறைய நெகட்டிவிட்டி அவங்கள சுற்றியே சுற்றி இருக்கிறவங்களாம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அவங்க அப்பா அவங்களை இதுக்கிட்டேருந்து காப்பாத்துறதுக்கு இந்த பொண்ணு எல்லாரும் சபிச்சுட்டே இருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்னொரு ஊருக்கு கூப்பிட்டு போயிருக்காங்க. பன்னெண்டு வயசு இருக்கிறப்போ ஒரு பெரிய, நம்ம ஊர்ல இந்த சைக்ளோன்னு சொல்றோம்ல, அங்க ஒரு பெரிய டொர்னாடோ வந்துருக்குது. ஓகேவா, சுழல் காத்து அடிச்சுட்டு போனதுல இந்த ஒரு பன்னெண்டு வயசு குழந்தைய அது லிஃப்டே பண்ணிடுச்சுங்கிறாங்க. ரொம்ப பயங்கரமான ஒரு சுழல் காத்து. அது வந்து அவங்க கிட்ட இருக்கிற ஒரு ஃபார்ம்ல போய் போட்டிருக்குது. அது வரைக்கும் நல்லா கண்ணு தெரிஞ்சிட்டு இருந்த பாபா வாங்காக்கு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வந்து அவங்களுக்கு கண் வந்து பிரச்சனையாக ஆரம்பிச்சிருக்கு. நிறைய மண்ணெல்லாம் கண்ணுக்குள்ள போயிருக்குது. அதை சரி பண்றதுக்கு அப்பா கிட்ட காசு இல்லைங்கிறதுனால நாளாக நாளாக அவங்க வந்து பிளைண்ட் ஆகுறாங்க.
அவங்க வந்து கண் அப்படிங்கிற ஒரு பார்வை இருந்துட்டு பார்வை போன காரணத்தினால அதை வந்து அவங்க சென்ஸ், அவங்களோட மற்ற சென்சஸ் இருக்குல்ல, டச், ஸ்மெல்லு, இதெல்லாமே ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக வந்து அவங்க சென்சிட்டிவாக இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க சுற்றி என்ன நடக்குதுங்கிறதுக்கு சொல்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் தான் அவங்க ஃபியூச்சரில் ஃபியூச்சரில் என்ன நடக்குங்கிறதையும் இவங்களால சொல்ல ஆரம்பிக்கும் சார் சொல்ல ஆரம்பிக்க முடிஞ்சிருச்சுன்னு சொல்கிறாங்க. இவங்க சொல்ல ஆரம்பிச்சப்போ அங்கே இருந்த சர்ச் இதெல்லாம் அகேன்ஸ்டாக இருந்திருக்காங்க, கடவுளை தவிர யாரும் இதெல்லாம் சொல்ல முடியாதுன்னு இருக்காங்க. பட் லேட்டர் காலகட்டங்களில் இவங்க சொல்றது நிறைய நடக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க நாட்டு அரசாங்கமே இவங்களை வந்து பதவியிலலாம் உட்கார வச்சிருக்காங்க. இவங்களுக்கு பென்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு இவங்க வாழ்ந்த வீடை வந்து ஒரு மியூசியமாக மாற்றி வச்சிருக்காங்க. இதுதான் பாபா வாங்காவோட அவங்க எவ்வளோ பெரிய ஆளுங்கிறதுக்கு ஒரு சின்ன பேக் ஸ்டோரி. ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்டிஃபிஷியல் பேர்த்ஸ் வருங்கிறாங்க. இன்னைக்கு நம்ம வந்து ஒரு குழந்தை பெற்றுக்கணும்னா அதுக்கு ப்ராசஸ் ஊருக்கே தெரியும். ஃபியூச்சரில் இப்போ எப்படி வந்து ஐவிஎஃப்லாம் இருக்குது, அந்த மாதிரி ஒரு ஆணோட செமன் வச்சுக்கிட்டு ஒரு பெண்ணோட அந்த கருவறை அதை வச்சுக்கிட்டு நம்ம ஆர்டிஃபிஷியலாக வெளியவே குழந்தைய உருவாக்க முடியும். ஒரு அம்மாவோட வயிற்றுக்குள்ளதான் குழந்தைய உருவாக்கணும்னு அவசியம் இல்லை. இங்கே என்ன சிஸ்டம் இருக்கோ, இங்கே என்ன கெமிக்கல்ஸ் இருக்கோ அதையே நம்ம வெளியில ஒரு மெஷின்ல உருவாக்கிட்டோம்னா அதன் மூலியமா குழந்தை பெற்றுக்கிறது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாபா வாங்கா சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹியூமன்ஸோட வாழ்நாள் அப்படிங்கிறது இருக்குல்ல, ஹிஸ்டாரிக்கலி நம்ம வந்து அதிக வருஷம் வாழ்ந்துகிட்டே போயிட்டு இருக்கோம். ஒரு ஒரு வருஷமும் ஒரு காலகட்டத்தில் வந்து ஹியூமன்ஸோட லைஃப் டைமே பார்த்தீங்கன்னா முப்பது வயசு வரைக்கும் தான் இருக்கும். யாரோட கதையை பார்த்தீங்கன்னா முப்பது வயசு, நாற்பது வயசு, அதுக்கப்புறம் இறந்து போயிடுவாங்க. ஏதாவது போர் நோயின்னு ஏதாவது ஒன்று வந்துடும். ஃபியூச்சரில் வந்து நூறு வயசுங்கிறது வந்து சராசரியாக மனிதர்கள் வாழக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஹண்ட்ரட் இயர்ஸ் வாழ்றதுங்கிறது வந்து ஒரு நார்மல் விஷயம். இன்னைக்கு வந்து ஒரு எயிட்டி நைன்ட்டி வந்து நார்மல் ஆயிடுச்சு. மூணாவது என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, டெலிபதி வந்துரும்னு சொல்றாங்க. டெலிபதினா என்னன்னா, இந்த சினிமாவில் காமிப்பாங்கல்ல, ஹீரோ வந்து ஒரு இடத்துல நின்றுருப்பாரு, ஹீரோயின் வந்து அப்படியே ஜாலியாக அந்த ஒரு ஃபங்க்ஷன் என்ஜாய் பண்ணிருப்பாங்க. பட் ஹீரோ பார்த்த உடனே ஹீரோயின் திரும்பி பார்ப்பாங்க. இதை வந்து ஒரு பயங்கர பிஜிஎம்லாம் போடுவாங்க. இந்த இடத்துல ஹீரோயினை தூக்கிட்டு உங்க அப்பாவை வச்சு பாருங்க, அம்மாவை வச்சு பாருங்க, ஃப்ரெண்ட்ஸை வச்சு பாருங்க, ஏய் இங்க பாருடா அப்படின்னு சொன்னா எங்க இருந்தாலும் அவங்களுக்கு நீங்க வாயவே திறந்து பேசாம எவ்வளவு தள்ளி இருந்தாலும் நீங்க யோசிக்கிறத அவங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா எப்படி இருக்கும்? பேசவே தேவையில்ல, நினைச்சாலே ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுக்கு கம்யூனிகேட் பண்ற மாதிரி டிவைசஸ் வந்துருங்கிறாங்க. எலான் மஸ்க் ஒர்க் பண்ணிருக்கிறது சம்திங் சிமிலர் தான். நியூராலிங்கை பத்தி நம்ம இன்னொரு ஒரு வீடியோல பேசலாம், பட் இதுவும் நடக்குங்கிறாங்க. நாலாவது ப்ரெடிக்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யூரோப் அழிஞ்சிருங்கிறத வந்து மறுபடியும் அவங்க சொல்றாங்க. டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனுக்குள்ள அவங்க அழிஞ்சிரும்னு சொன்னாங்க, அது நடக்கல. பட் அதை வந்து அவங்களோட பிலீவர்ஸ் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நடக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறாங்க. இது நடக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குங்கிறத யூரோப்பே நான் சொல்ல மாட்டேன். பட் கண்டிப்பாக உக்ரைன் ரஷ்யா பிரச்சனை வந்து உக்ரைன் ரஷ்யாவை தாண்டி நிறைய யூரோப்பை பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குன்னு நானும் நம்புறேன். அதுவும் இந்த வருஷமே நடக்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் நடக்க வாய்ப்பு இருக்குன்னு நம்புறேன். ஃபிஃப்த் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற கிரகங்களோட நம்ம பேச ஆரம்பிப்போம்னு பாபா வாங்கா சொல்லியிருக்காங்க. இதை நிறைய பேர் மீடியாவில் வந்து ஏலியன்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஏலியன்ஸுங்கிற கான்செப்ட் கிடையாது. அவங்க தெளிவாக சொல்றது என்ன, மற்ற கிரகங்களோட நம்ம பேசுவோங்கிறது. எலான் மஸ்க் வந்து ஸ்பேஸ் எக்ஸை எடுத்துட்டு போய் மார்ஸ்ல இறங்கி அங்கேருந்து நம்ம எர்த்துக்கு கம்யூனிகேட் பண்ணாலே அது இன்னொரு கிரகத்தோட நம்ம பேசுறது தான். அங்கே வேற்று கிரகவாசி கிடையாது, மனிதர்கள் தான் அங்கே போய் கம்யூனிகேஷன் எஸ்டாப்ளிஷ் பண்றாங்க. அங்கே போகக்கூடிய ஆல்ரெடி எனவே நம்ம வந்து மற்ற கிரகங்களோட பேசுறோம். நாசாவோட ரோவர் வந்து மார்ஸ்ல இருந்து நமக்கு சிக்னல் அனுப்பிச்சிட்டு தான் இருக்குது. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீஜெனரேட்டட் ஆர்கன்ஸ். ஸோ இதுதான் வந்து sixth prediction of ten. Regenerated ஆர்கன்ஸ்னா already நம்மளுக்கு வந்து இப்போ கையை வரைக்கும் டிரான்ஸ்பிளான்ட் பண்றாங்க. இதே மாதிரி ஃபியூச்சர்ல இன்னொருத்தவங்களோட உறுப்பு கிடையாது, அந்த உறுப்பை நம்ம இன்னொரு மனிதன் கிட்டேருந்து இல்லாம நம்மளே உருவாக்கலாம். லேபில் வந்து நம்ம ஹார்ட்டை உருவாக்கலாம், லேபில் வந்து நம்ம லங்ஸை உருவாக்கலாம், லேபில் வந்து லிவரை உருவாக்கலாம். அதை எடுத்து உள்ள வச்சு நம்ம இன்னும் பெட்டரா ஹெல்த்தை வந்து இம்ப்ரூவ் பண்ண முடியும்னு சொல்றாங்க. இது நடக்குங்கிறதுல எனக்கு ஒன் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்பிக்கை இருக்குது. ஏழாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிளைமேட்டை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய டெக்னாலஜி வந்துரும்னு பாபா வாங்க ப்ரெடிக்ட் பண்றாங்க. இன்னவே இதுவும் ஆல்ரெடி இருக்குன்னு நான் நினைக்கிறேன். பட் அஃப்கோர்ஸ் வேர்ல்டு ஃபுல்லாக இல்லை, பட் அந்த டெக்னாலஜி வர ஆரம்பிச்சிருச்சு. துபாயில் இன்னைக்கு மழை பெய்யணும்னா துபாய் நினைச்சா மழை பெய்ய வைக்கலாம். அங்கே ஆர்டிஃபிஷியல் ரெயின்ஸுங்கிறது ரொம்ப நார்மல் ஆயிடுச்சு. ஸோ அதுவும் வந்து நம்ம கண்ட்ரோலில் தான் இருக்குது. நம்ம ஊரில் ஆனால் மழையை வர வைக்கிற மாதிரி வெயில் ரொம்ப இருக்கிறப்ப மேகத்தை உருவாக்குறது, மேகம் அதிகமாக இருக்கிறப்ப சன்னை உள்ளே கொண்டு வருது. இந்த அளவுக்கு கிளைமேட் வந்து கண்ட்ரோல் பண்ண முடிஞ்ச ஹியூமன்ஸ் வந்து அப்சல்யூட்லி கிரேசியாக இருக்கும். டிசம்பர் மாதம் சென்னை கண்டிப்பாக தப்பிச்சிடும். எட்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எண்ட் ஆஃப் நேச்சுரல் டிசீசஸ் வந்து பாபா வாங்காவோட ஒரு ப்ரெடிக்ஷன் சொல்கிறாங்க. நேச்சுரல் டிசீசஸ்னால் இன்னைக்கு வரக்கூடிய கேன்சர், அப்புறம் வந்து எய்ட்ஸ், இதெல்லாம் இயற்கையிலேயே இருக்கக்கூடிய மனிதர்கள்ட்ட மனிதர்கள்கிட்ட கோவிட், இதெல்லாமே வந்து மனிதர்களுக்கு மனிதர்களால உருவாக்கப்படக்கூடிய நோய்கள் கரெக்டாக. இது எல்லாமே எண்டுக்கு வந்துடும். ஏன்னா சயின்ஸ் அவ்வளோ டெவலப் ஆகிடும். எந்த நோய் இருந்தாலும் அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி. நம்ம இன்னைக்கு ஸ்மால் பாக்ஸுங்கிறதே எராடிகேட் பண்ணிட்டோம். ஸோ சயின்ஸ் வளர வளர இந்த மாதிரி மனிதர்களுக்குள்ள இருக்கக்கூடிய நோய்களே போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. எட்டாவது என்ன ஆஃப் the ten one என்னன்னு பார்த்தீங்கன்னா எண்ட் ஆஃப் சாரி எட் ஆஃப் எட்டாவது தான் end of natural disease. Ninth one என்னன்னு பார்த்தீங்கன்னா என்ஹான்ஸ்டு ஹியூமன்ஸ். இதை வந்து நம்ம சூப்பர் ஹீரோன்னு சொல்றப்போ ஸ்பைடர் மேன் சூப்பர்மேன் மாதிரி யோசிக்காம ரொம்ப சிம்பிளா நம்ம இன்னைக்கு வந்து எலும்பு உடஞ்சிச்சுன்னா நம்ம ஒரு இரும்பை வச்சு நம்ம நம்ம வந்து நடக்க முடியுது இன்னைக்கு கரெக்டா. ஒரு எலும்பு முறிவுங்கிறது பெர்மனண்டா கால் வலின்னு இல்லாமல் இன்னைக்கு ஒரு இரும்பை வச்சு ரீப்ளேஸ் பண்ணி சம் மெட்டல் நம்ம உள்ள வச்சு நம்மளால இன்னைக்கு மூவ் பண்ண முடியுது. இது ஒரு விதத்துல என்ஹான்ஸ்மெண்ட் தான். இதே மாதிரி ஃபியூச்சர்ல மனுஷங்க வந்து என்ஹான்ஸ்டா இருப்பாங்க. நம்ம நினைக்கிற மாதிரி நம்மளுக்கு தேவையான உடல் ஸ்ட்ரென்த்தை வந்து ஆட் பண்ணிக்க முடியும். ஆல்ரெடி எனக்கு தெரிஞ்சு இது எல்லாமே வந்து நேஷன் ஸ்டேஜ்ல நம்ம ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கோம். கண் பார்வை வந்து கால காலமாக காலமாக வந்து ஒவ்வொருத்தங்களுக்கு மாறுறப்ப நம்ம கண்ணாடி போட்டு நம்மளோட விஷன் என்ஹான்ஸ் பண்ணிக்கிறோம். நம்ம வந்து கேட்ராக்ட் வந்தாலும் அதை ரிமூவ் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு இதில் ஒவ்வொன்று இருக்குது. இது எக்ஸ்ட்ரீமாக சூப்பர்மேன் லெவலுக்கு, சூப்பர்மேன் வந்து ஒரு என்ன சொல்ல ஒரு நல்ல ஒரு ஃபிசிக்காக நல்லா இன்னும் ஸ்ட்ராங் ஆக முடியுது. அந்த அளவுக்கு கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பு ஹியூமன்ஸோட ஃபியூச்சர்லேயே இருக்குங்கிறாங்க. டுவெண்ட்டி ஃபைவ்ல அதுக்கான ஸ்டெப் வைப்போங்கிறத நானும் நம்புறேன். அண்ட் லாஸ்ட் ஒன் வந்து ரொம்ப கிரேசியாக இருக்குது. இதில் இருக்கிறது எதுனாலும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நடந்துடலாம். இது மட்டும் நடக்க வாய்ப்பே இல்லைன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ப்ரெடிக்ஷன் லிஸ்ட்டில் நிறைய மீடியாஸ் போட்டிருந்தாங்க. That is time travel. Baba Vanga வந்து மனிதர்கள் காலத்தில் முன்னும் பின்னும் போவாங்கன்னு சொல்லி ஒரு ப்ரெடிக்ஷன் வச்சுருக்காங்க.
இது கேட்கறதுக்கே ரொம்ப கிரேசியாக இருக்குது. எனக்கு டைம் ட்ராவல் வந்து ஃபியூச்சர்லேயே பாசிபிளாங்கிற ஒரு டவுட் எனக்கு அப்பப்போ வரும். ஏன்னா ஃபியூச்சரில் அது பாசிபிள்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துக்கு எவனாவது ரிவர்ஸில் வந்து நம்ம கூட பழகி இருக்கணும்ல, அப்படி அப்போதான் அது பாசிபிள்னு நம்ம சொல்லணும். இல்லைன்னா நம்ம தான் ஃபர்ஸ்ட் டைம்ல என்ன இப்படி போயிட்டு இருக்கோம், இனிமேல் தான் லூப்பில் திருப்பி வருவாங்களான்லாம் கூட யோசிப்பேன். பட் அந்த அளவுக்கு யோசிக்காம நம்ம ஜென்ரலாக யோசிச்சோன்னா நம்ம டைம் ட்ராவல்னு ஒன்று இருந்துச்சுன்னா இந்நேரம் ஆல்ரெடி நம்ம கூட டைம் ட்ராவலர்ஸ் இருந்திருக்கணும். ஃபியூச்சரில் ஏ பத்தாயிரம் வருஷம் கழிச்சு கூட கண்டுபிடிச்சிக்கோங்க. இப்போ கண்டுபிடிச்சா நீ இந்நேரம் வந்திருக்கணும்ல. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் யூடியூப் எப்படி இருந்துச்சு, Madan Gowri சேனல் எப்படி இருந்துச்சுன்னு ஒரு உண்மையான சப்ஸ்கிரைபர் வந்து இருந்தால் வந்து எவனாவது ஒருத்தன் பார்த்துருக்கணும்ல. ஆனால் அப்படி நம்ம இன்னும் யாரையும் பார்க்கல. ஸோ அதனால அதில் எனக்கு டவுட் இருக்குது. பட் பாபா அவங்களோட ப்ரெடிக்ஷன் டைம் ட்ராவலும் சொல்கிறாங்க. உங்ககிட்ட நான் கேட்கணும்னு நினைக்கிற விஷயம், உங்களோட ஃபேவரட் ப்ரெடிக்ஷன் என்ன? ஹியூமன்ஸோட லைஃப் டைமில் இதெல்லாம் நடந்துடும் பாபா வாங்க சொல்கிறாங்களே, இது பங்கமாக இருக்குப்பா, நான் ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோட இருக்கேன்னு சொல்கிற அந்த ஒரு ப்ரெடிக்ஷன் என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் தான், டைம் ட்ராவல். எனக்கு வந்து கால பயணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் கொடுத்துட்டா நான் வந்து கண்டிப்பாக ஒரு ரெண்டாயிரம் வருஷம் முன்னாடி போய் ஜீசஸ் வந்து என்ன நடந்துச்சுன்னு பார்ப்பேன். ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி போய் ராஜராஜ சோழனுக்கு என்னாச்சுன்னு பார்ப்பேன். நம்ம இண்டிபெண்டன்ஸ் டயத்தில் வந்து அந்த மிட் நைட்டில் வந்து எப்படி அந்த சைன் போட்டாங்கங்கிறத பார்க்கணும்னு சொல்லிட்டு எனக்கு ஹிஸ்ட்ரியில் வந்து பார்க்குறதுக்கு நிறைய எக்ஸைட்மெண்ட் இருக்குது. பத்தாயிரம் வருஷம் கழிச்சு மனுஷன் எப்படி வாழ்வான், யூடியூப் வந்து இப்போ இருபது வருஷம் கழிச்சு எப்படி இருக்கும், இந்த மாதிரிலாம் நிறைய கியூரியாசிட்டி இருக்குது. நான் அடுத்த வருஷம் என்ன பண்ணிட்டு இருப்பேன் இதே மாதிரி டிசம்பர் டுவெண்ட்டியத், இந்த மாதிரி நிறைய கியூரியாசிட்டி எனக்கு இருக்குது. So that's what I am more expe excited about. So என்னோட எக்ஸைட்மெண்ட்டை உங்ககிட்டயே நான் பாஸ் பண்ணுறேனே, நீங்கள் இதில் எந்த ஒரு விஷயம் நீங்கள் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன்னு சொல்லிடுங்க. அது போக உங்ககிட்ட ஒருவேளை பாபா வாங்க ப்ரெடிக்ட் பண்ணுற மாதிரி ஒரு டைம் ட்ராவல் டிவைஸை கொடுத்தால் நீங்கள் எங்கே போவீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த ப்ரெடிக்ஷன்ஸ், பாபா வாங்கா, நாஸ்ட்ரடமஸ் இதிலெல்லாம் எக்ஸைட்டடாக இருப்பாங்கன்னா அவங்க கிட்ட இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Until then, bye. Madan Gowri signing off. Love you all. Take care. Bye. Cheers M Gs.